Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 13ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 30ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கடகர சதுர்த்தியானது வருது. ஸோ மாசியில் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சங்கடகர சதுர்த்தி ரொம்பவே ஸ்பெஷலான சங்கடகர சதுர்த்தி என்று சொல்லப்படுது. இந்த சங்கடகர சதுர்த்தியுடைய சிறப்பையும் இந்த சங்கடகர சதுர்த்தியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக விநாயகர் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முதன்மையான கடவுளாக போற்றப்படுறாரு. ஸோ மாசி சங்கடகர சதுர்த்தியில் இந்த நேரத்தில் புது தாலிக்கயிறு நாளை நாள் மாற்றினால், அதாவது புது தாலிக்கயிறு நாளை நாள் மாற்றினால் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். ஸோ சனி கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விலகி ஓடிடுவார். ஸோ பொதுவாக விநாயகரை தான் ஒரு செயலின் தொடக்கமாக நாம் பார்ப்போம். அவரை வழிபட்டு தான் இந்து சமய மக்கள் காரியங்களையே நாம் தொடங்குவோம். அதாவது நாம் எல்லாருக்குமே விநாயகர் வழிபாடு செய்துட்டு தான் எந்த ஒரு காரியத்தையுமே ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால்தான் ஆணை முகத்தனை ஆதி மூல கணபதி என சொல்லி அவரை அழைக்கிறோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி 27 நட்சத்திரங்களையும் 3 விதமான கணங்களாக வகைப்படுத்தி தான் திருமணம் செய்யும்போது கணப்பொருத்தம் பார்ப்பாங்க. இந்த கணப்பொருத்தம் பொருந்தி வந்தால்தான் தம்பதிக்குள் மனஸ்தாபம் வராமல் ஒற்றுமையானது பிறக்கும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனப்பொருத்தம் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதாவது அந்த கண பொருத்தத்தை பார்ப்பாங்க. விநாயகர் பெருமான் அணுக்கமான நாட்களான திங்கள், புதன்கிழமை, வெள்ளிதான். இதில் வரக்கூடிய திதிகளை எடுத்துக்கொண்டால் சதுர்த்தி திதி அவருக்கு ஏற்றது என்பார்கள். அதுலேயும் மாசி சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வினை தீர்க்கக்கூடிய விநாயகரை வணங்க ஏற்ற தினமாக இந்த சங்கடகர சதுர்த்தி இருக்கும் என்று நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுபவபூர்வமாகவே சொல்லியிருக்காங்க. மேலும் வளர்பிறை சதுர்த்தி என்று வானில சந்திரனை காண்பது, நான்காம் பிறை காண்பது கேடு தரும் என்பார்கள். பௌர்ணமிக்கு பின் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி கூட நாம் மகிமை வாய்ந்தது. அதுதான் மகா சங்கடகர சதுர்த்தி. மாசியில் நாளை நாள் வரக்கூடிய இந்த வளர்பிறை சங்கடகர சதுர்த்தியானது இந்த ஆண்டு 2024 புதன்கிழமை, அதுவும் மாசி மாதம் கடைசி 30ஆம் தேதி வந்திருக்கு.
அதாவது ஆங்கில மாதமான மார்ச் 13ஆம் தேதி இந்த சதுர்த்தியானது வந்திருக்கு. காலையில் தொடங்கி நாள் முழுக்கவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சதுர்த்தி திதியானது இருக்குது. அதனால் மாலையில் ஒரு 4:30 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தாலியில் இருக்கக்கூடிய மஞ்சள் கயிற்றை மாற்ற வேண்டும். அப்படி நாளை நாள் அந்த நேரத்தில் செய்தால் சுமங்கலி பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். சங்கடம் என்பதற்கு துன்பம் என்று பொருள், ஹர என்பதற்கு அழித்தல் என்று பொருள். அதாவது நம்ம துன்பங்கள் அழிக்கக்கூடிய விரதமாக நாளை விரதத்தை பார்க்கப்படுது. ஸோ நாளை நாள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் தாலி கயிறு மாற்றுறதுக்கு மறக்காதீங்க. விநாயகருக்கு முன் தோப்பு காரணம் நாளை நாள் கண்டிப்பாக வந்து போட வேண்டும். தலையிலையும் கொட்டி கொள்ள வேண்டும். இது நாள் வரைக்கும் வழிபாட்டில் இதை நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நாளை ஒரு நாள் இதை பண்ணிடுங்க. அதே போல் நாளை நாள் தோப்பு காரணம் என்று சொல்லப்படக்கூடிய அதை நீங்கள் போடும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாமே வந்து சரியாகும். அதாவது நோய் நொடி இருந்ததுன்னா கூட உங்களுக்கு சரியாகும். அதே போல் விநாயகருக்கு நாளை நாள் கோவிலில் வழிபாடு செய்யும்போது நெய்வேத்தியத்துக்கு மோதகம், அவல், பொரி, சக்கரை பொங்கல், ஆப்பம், கொழுக்கட்டை, சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம், இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை ஏதாவது வந்து படைங்க. அவருக்கு மிகவும் விருப்பமான அருகம்புல்லும் வன்னி இலையும் வில்வ இலையும் ரொம்ப முக்கியம். அவருக்கு ரொம்பவே பிடிச்சது தும்பைப்பூ, செண்பகப்பூ, செம்பருத்தி பூ, எருக்கம்பூ. இதையும் வைத்து நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் நாளை நாள் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி போன்றவையுடைய ஆதிக்கம் கூட உங்களுக்கு ஆனைமுகன் அருளால் விலகி ஓடும். ஆகவே நாளைய சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வேண்டிக் கொண்டால் செல்வமும் பெருகும், தொழில் கூட விருத்தியாகும். குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், எடுத்த காரியம் வெற்றி பெறும், ஞானம் பெற முடியும். நாளை தினம் விநாயகருக்கு எதுவுமே உங்களால் பண்ண முடியாட்டியும் எல்லோரண்ட நைவேத்தியமாக வைத்து 4 பேருக்கு கொடுத்தீங்கன்னா சனி பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். ஸோ நாளை நாள் பண்ண வேண்டிய முறைகள் வந்து இதுதான். ஸோ இப்போ இந்த வீடியோவில் அடுத்ததாக வந்து நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். நாளை நாள் எந்த ஒரு பரிகாரம் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பல வகையில் வந்து மாற்றம் உண்டாகும். அதாவது உங்கள் வீட்டு குட்டீஸுங்கள்லாம் படிப்பில் சுட்டி ஆகணும்னா வித்தகாரகன் விநாயகரை புதனோடு விடாமல் பிடிங்க. ஏன்னா புதன்கிழமைல்ல, அதனால் பிடிங்க. ஸோ கல்விங்கிறது ஒரு அழியா செல்வம் என்று வான்புகழ் வள்ளுவர் கூறியிருக்கிறாரு. பணம், பொருள், சொத்துக்கள், வீடு, நிலப்புலன்கள் எல்லாம் செல்வம் எனப்படுகிறது. இவை அழியக்கூடியவை. மேலும் இவை கொடுக்க கொடுக்க குறையக்கூடியது. அழிவில்லாதது என்பது ஒரே செல்வனா அது கல்வி செல்வம்தான். கொடுக்க கொடுக்க வளரக்கூடியது. கல்வி அறிவில்லாத ஒருவர்களுக்கு கற்றுத்தருவதால் நமது கல்வி செல்வம் மேலும் மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வளர ஆரம்பிக்கும். கல்வி அறிவு பெற்றவர்கள் தான் தங்களது கல்வி திறமையால் பெரும் கோடீஸ்வரர்களாக விளங்குறாங்க.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு மட்டும் இல்லாமல் செழிப்பும் உண்டாகிறது. நம்மிடம் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பணத்தை கூட ஒருவர் கொள்ளையடித்து சென்று விடலாம். ஆனால் கல்வி செல்வத்தை யாரும் திருடிவிட முடியாது. ஒரு சில மாணவர்கள் ஓரளவு படித்தாலே நிறைய மதிப்பெண்கள் பெறுவாங்க. மற்றவர்கள் எவ்வளவு படித்தாலும் மண்டையில் ஏறுவதில்லை, மதிப்பெண்களும் குறைகிறது. கடின உழைப்பை விடாமுயற்சியோடு படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒருபோதும் தோல்வி அடைவதில்லை. கோடி கோடியாக சொத்து வைத்திருப்பவர்கள் கூட தன் மகன் நன்றாக படித்து பெரிய அறிவாளி என்று பெயர் எடுக்க வேண்டும் என்று விரும்புவாங்க. படிப்பு எவ்வளவு செலவு செய்தாலும் சரியாக படிப்பு வரமாட்டேங்குது, என்ன செய்யலாம் என்று ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஜோதிடரிடம் கேட்க போவீங்க. அப்படி போகும்போது கல்வி நிலையை கணிப்பதில் ஜோதிட சாஸ்திரத்தில் பங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப மகத்தானது. கல்விக்கும் ஜோதிடத்திற்கும் உள்ள தொடர்பு இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வாங்க. அதாவது இந்த இடத்துல பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடப்படுது. மேலும் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதன் அனுக்கிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதற்கு, கண்கூடாக பார்ப்பதற்கு நம்ம வாழ்க்கையில் அடிப்படையான கல்வி செல்வத்தை அலங்குபவரே புதன் தான். அப்பேற்பட்ட புதனை நாளை நாள் நாம் கரெக்ட் பண்ணணும். அதுதான் புதன்கிழமை நாளை நாள் இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். செல்வாற்றல், மதிநுட்பம், சமயோகித பேச்சு, வழக்கு நல்லா இருக்கிற மாதிரி உரைக்கிறது, கணக்கு, அடிட்டிங், அதுக்கப்புறம் பத்திரிக்கை, ஜோதிடம், வான சாஸ்திரம் ஆகிய துறைகளுக்கு மூளை, நரம்பு மண்டலம் போன்ற மிக முக்கிய உறுப்புகளை கட்டுப்படுத்துபவர் புதன் பகவான் தான். அவர் அருள் இருந்தால் தான் இத்துறைகளில் சிறந்து விளங்க முடியும். புதனுக்கு உண்டான எண்கள் கொண்ட தேதிகள், நட்சத்திரம், ராசி ஆகியவற்றில் பிறந்தவர்கள் கல்வி, கலை, எழுத்து, பத்திரிகை போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவாங்க. மேலும் லக்னோ 2, 4, 5, 7, 9 போன்ற ஸ்தானாதிபதிகள் புதன் சுப பலன் பெற்றிருந்தால் புதன் அனுக்கிரகம் நிச்சயம் அந்த ராசினருக்கு உண்டு. ஒருவருடைய ஜாதக கட்டத்தை எடுத்துக்கொண்டால் அது லக்னம் என்று இருக்கும். இதுவே முதல் கட்டம். இந்த கட்டத்திலிருந்து தான் 1, 2 என்று எண்ண வேண்டும். இது லக்னம் மிக முக்கியமானது. அதற்குரிய கிரகம் எதுவாக இருந்தாலும் அந்த கிரகமே லக்னாதிபதி. லக்னத்தில் 9 கிரகங்கள் எந்த கிரகம் நிற்கின்றதோ அந்த கிரகத்தின் ஆதிக்கம் அவர்களுக்கு ஏற்படும். எனவே நம்ம லக்னங்களை கவனிக்க வேண்டும். ஆரம்ப கல்வியான 2ஆம் வீட்டையும் கவனிக்க வேண்டும். உயர்கல்வியான 4ஆம் வீட்டையும் கவனிக்க வேண்டும். கல்விக்குரிய புதனையும் கவனிக்க வேண்டும். ஆக இத்தனை அம்சங்களையும் கவனித்தோம் என்றால் ஒருவர் எந்த துறையில் பிரகாசிக்க முடியும் என்பதை சொல்லிவிட முடியும். அதற்கேற்ப நாம் கற்றுக்கவும் செய்யலாம். கல்வி வித்தைக்கு அடித்தளம் அமைக்கக்கூடிய கிரகம் வித்யகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய புதன் கிரகம்.
ஜாதகத்தில் புதன் ஏழாவது ஒரு விதத்தில் பலம் பெறுவது அவசியம். பலம் என்பது லக்னத்துக்கு 2, 4, 5, 7, 9, 10, 11 ஆகிய இடங்களில் நல்ல சேர்க்கை பெற்று இருப்பதாகும். லக்னத்தில் இருப்பதும் மிகவும் சிறப்பாகும். ஸோ இந்த மாதிரி சிறப்புமிக்க புதன் பகவானுடைய அருளாசியை பெறுவதற்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கே விநாயகரை வணங்கினதுக்கு பின்னாடி புதன் பகவானையும் வணங்க வேண்டும். நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு ஒரே ஒரு தீபம் ஏற்றி ஒரு 3 முறை புதனே போற்றி அப்படின்ட்டு சொல்லி வலம் வரணும். அப்படி நாம் இந்த சிறிய விஷயம் பண்ணும்போது புதன் நமக்கு வலிமை இல்லாமல் இருந்தால் வலிமையாகி புதனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அதுக்கப்புறம் கல்வியில் உங்களோட குட்டிஸ் சுட்டிஸ் நல்லா முன்னேறுவாங்க. ஸோ இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களே காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கல்வியில் வெற்றி பெறுவதற்கு இதை நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சொன்ன விஷயத்தையும் ட்ரை பண்ணுங்கள், இதையும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நாளைய இந்த நாளுடைய சிறப்பையும் இந்த நாளில் பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக உங்களில் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் இந்த தாள்கள். அதாவது நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிற இந்த தாள்கள். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் கல்வியில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.